வாங்க பிரதாப் தம்பி, இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பிரதாப் தம்பி சாப்பிட்டாச்சா? ஃபர்ஸ்ட் லைக், நன்றி தம்பி. என்ன சாப்பிட்டீங்க காலையில? நீங்க நலமா? ஓ, நான் நலமா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னும் இல்லையா? டைம் ஆயிடுச்சு. ஏன் டயட் ஃபாலோ பண்றீங்களா? அட, நம்ம சரிதா சிஸ்டரே, வாங்க வாங்க வாங்க. சிவா ஹார்ட், thank you. எங்க இருக்கிறீங்க? வியாபாரம் இல்லையா சரிதா சிஸ்? First like. Pratap தம்பி ஏன் இன்னும் சாப்பிடல? டைம் ஆச்சுல்ல. பெட்டிக்கடை வணக்கம் அப்படின்றாங்க. மதியம் ஹெவி சோறு. ஓகே ஓகே. அதனால இப்போ வயித்தை காலி பண்ணி வைக்கிறீங்க. மதியம் ஹெவியா சாப்பிட, அப்படிதான். லிட்டில் வணக்கம் அப்படின்றாங்க. நலமா? வியாபாரம் எப்படி இருக்கு? பயணம் எப்படி அப்படி கேக்குறாங்க பிரதாப் தம்பி.
சாப்பிட்டு கொண்டு இப்பதான் சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடுறீங்க? சரிதா சிஸ்டர், என்ன சாப்பிடுறீங்க? சங்கரி அக்கா என்னாச்சு? நலந்தானா? ஐயோ, கிச்சன்ல இருக்கேன் பிரதாப் தம்பி, ஒரே இருமல் வருது தாளிக்கிறப்போ, வேற ஒன்றும் இல்லை. Fine fine. மீன் குழம்பு இன்னைக்கு வந்து மீன் குழம்பு, அப்புறம் வந்து அது என்னது, ஐயோ பீக்கங்காய் பொரியல், அப்புறம் முட்டை ஆம்லெட். பரவாயில்ல, பெட்டி கடை அப்படி சொல்றாங்க. அலெக்ஸ் வணக்கம்மா, வணக்கம், வாங்க. பிரதர் ஆர் சிஸ்டர்? நான் கோயம்புத்தூர். Okay okay, welcome to my channel. நலமா இருக்கிறீங்களா அலெக்ஸ்? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? லிட்டில் ஏன் நான் நாய் கடையா? ஐயோ கடவுளே. என்ன இனிய காலை வணக்கம் அம்முக்குட்டி விழாக்கு வாங்க அம்மா. இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சும்மா லிட்டில் அப்படின்றாங்க. காலை டிஃபன் 7 மணிக்கு முடிந்தது. மதிய சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கேன். ஓகே ஓகே, நல்லா இருக்கிறேன். ஓகே, நான் கோயம்புத்தூர். நீங்க கோயம்புத்தூர்? சரி, பிரதர் ஆர் சிஸ்டர் சொல்லுங்க. அருமை லிட்டில் அப்படி சொல்றாங்க. இரண்டாவது லைக், நன்றி நன்றி. அம்மா நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க அனைவரும் நலமா? நான் நலமா இருக்கிறேன். காலையில சாப்பிட்டாச்சு, மதியம் சமைச்சிட்டு இருக்கேன். உங்க ஊர்? நான் வந்து கடலூர். நீங்க பிரதரா சிஸ்டரா சொல்லுங்க. அலெக்ஸ் பிரதர்ன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படிதானே? நான் வந்து கடலூர் பிரதர். மதியம் 2 மணிக்கு வாருங்கள், பேசுவோம். பேசலாம்.
Okay okay. உங்க பெயர் என்ன? உங்க ஊர் எந்த ஊர்? அம்முக்குட்டி விலாக் என்னையா கேட்குறீங்க? அன்னைக்கு தான் சொன்னல, நான் கடலூர். என் பேர் வந்து சிவசங்கரி. பெட்டிக்கடை உங்களுக்கு வியாபாரம் எப்படி போகுது அப்படின்றாங்க. நானும் சமைத்து கொண்டுதான் இருக்கிறேன். மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு சமைக்கிறீங்க அம்மா? என்ன சாப்பாடு சமைக்கிறீங்க? லிட்டில் கடைசி வீடியோவில் மாஸ்க் மிஸ்ஸிங் ஏன்? ஏன் ஏன் பிரதாப் தம்பி மாஸ்க் போட்டு தான் வீடியோ போடணுமா என்ன? வெயில் லிட்டில் அப்படின்றாங்க. பிரதாப் தம்பி மாஸ்க் போட்டு தான் வீடியோ போடணுமா? என்னமோ லிட்டில் எல்லாரும் என்னது செத்து என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் செத்தா? ஏன் சேர்த்து இல்லை செத்தா? அடுத்த லைவுக்கு போயிட்டு வருகிறேன். டாடா பாய். ஓகே பாய்மா. நான் உங்க அண்ணா தான். அப்படியா? என்னோட அண்ணனா? வாங்க, மிக்க மகிழ்ச்சி. Work okay okay. Sivasankari கடலூர்னு சொன்னீங்க, மறந்துட்டேன். இங்கிலீஷ் இருக்கும் ஐடியே எனக்கு தெரியாது அல்லவா, அதனால தான் கேட்டேன். Okay okay. உங்கள் ஒர்க்கு சமைச்சிட்டு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், பெருசாக ஒன்றும் இல்லை. பிடிக்கலையா பெட்டி கடை மாஸ்க் இல்லாமல் அப்படி கேட்குறாங்க. அலெக்ஸ் அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படி சொல்லுங்கள். மாஸ்க் அருமை லிட்டில் அப்படி சொல்றாங்க. சாதம், மீன் வறுவல், கத்திரிக்காய் கூட்டு, தயிர் சாதம். Super super. பிடித்திருக்கா? ஓகேப்பா ஓகேப்பா.
எனக்கு ஒரு வைஃப் ஒரு பையன், ஒரு வைஃப் ஒரு பையன். சூப்பர் சூப்பர் அண்ணா, அலெக்ஸ் அண்ணா சூப்பர். அப்படிதான் பண்ணுவேன். என்ன கடுப்பேத்து பிரதாப் தம்பி, உங்களுக்கு ஒரு டைலாக் தெரியுமா? கடுப்பேத்தி பார்க்குறவங்க கிட்ட கம்முன்னு, உசுப்பேத்தி பார்க்குறவங்க கிட்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கு. எனக்கு ஒரு டைலாக் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. பிடித்திருக்குது. ஒரு பையன் ஒரு ஒய்ஃபு, சூப்பர். நல்லா இருக்காங்களா அலெக்ஸ் அண்ணா? ஒய்ஃபு பையன் நல்லா இருக்காங்களா? பையன் என்ன பண்றாங்க, படிக்கிறாங்களா அப்படி சொல்லுங்க. சிவசங்கரி அக்கா செத்துதான். நான் என்ன அப்படி சொல்றேன்னா, என்னோட வியாபாரம் பீடி சிகரெட். ஓகே ஓகே பிரதாப் தம்பி. வாங்க செந்தில் சகோ, இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நிலவின் மேகம் நலமா இருக்கிறீங்களா? ஓ நலமா இருக்கிற, சமைச்சிட்டு இருக்க செந்தில் சகோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன். சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. வணக்கம் செந்தில் சகோ, நலமா சாப்பிட்டீங்களா அப்படி கேட்குறாங்க சரிதா சிஸ்டர். அம்முக்குட்டி மீனோட சேர்த்து தயிர் சாப்பிடலாமா? கொஞ்சம் சந்தேகம், அதான் கேட்டேன். இல்லை சாப்பிடக்கூடாது செந்தில் சகோ, ஆனால் சாப்பிடக்கூடாது. பட் என்ன சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவங்க போட்ட உடனே அப்படிதான் சொல்லணும்னு தோணுச்சு, சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லிட்டு. ஆனால் வாயடிச்சிட்டேன், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அலெக்ஸ் வாங்க கண்ணன், இனிய காலை வணக்கம். லைக் டன் கண்ணன் பிரதர், நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா அப்படி சொல்லுங்க. அலெக்ஸ் அண்ணா எல்லாருக்கும் ஒரு லைஃப் ஒய்ஃப் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிதான் சிஸ்டர், லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க பிரதாப் தம்பி. என் சன்னுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? Okay super. Cooking going and see you later. Okay Kannan, இங்கேயுமே குக்கிங் தான் போயிட்டு இருக்குது. சரிதா சகோ வணக்கம், நலமா இருக்கிறீங்களா அப்படி கேட்குறாங்க செந்தில் சகோ. செந்தில் சகோ காலையில என்ன சாப்பிட்டீங்க? டைம் ஆகுது, மதியம் சாப்பிட்டாச்சா? செந்தில் சகோ மதியம் சாப்பிட்டாச்சா? சரிதா சகோ வணக்கம். மதியம் சாப்பிடாது தான் சாப்பிட்டாச்சு, தாய்லாந்து சாப்பாடு சாப்பிட்டேன். சூப்பர் செந்தில் சகோ. அப்படி சொல்ல முடியாது பிரின்சஸ் அப்படி சொல்றாங்க. ஏன் அலெக்ஸ் அண்ணா, ஏன் அப்படி சொல்ல முடியாது?
அக்கா பாய். ஓகேப்பா, ஓகேப்பா, நீ போயிட்டு வேலையை பாருப்பா. நான் என் ஃபேமிலி பற்றி சொல்கிறேன். ஓகே, சொல்லுங்கள். பெட்டி கடை ஏன் போகிறீங்க அப்படி கேட்குறாங்க. சரிங்க சிஸ்டர், ஒரு நிமிஷம் வந்துடுறேன். நலம் நலம் செந்தில் சகோ அப்படி சொல்கிறாங்க. செந்தில் சகோ, வீட்டில் அனைவரும் நலமா அப்படி கேட்குறாங்க. Like done. ஓ, நன்றி செந்தில் சகோ. சும்மா தான் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் வரேன். அலெக்சண்ணா, வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க. சரிதா சிஸ்டர். பெட்டி கடை இன்றைய நாள் எப்படி போகுது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ஒரு லைஃப் தான், இப்போது ஒரு ஒய்ஃப் தான். என்ன எனி ப்ராப்ளம் ஃபார் பிரின்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அலெக்ஸ் அண்ணா. சூப்பர் ஹச், சூப்பர் ஹச் இருக்காங்க. புரியல என்ன சொல்றீங்கன்னு. என்ன சொல்றீங்க அலெக்ஸ் அண்ணா? சூப்பர் ஹச்னா? எல்லோரும் நலம் சரிதா சுகா, உங்க ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன் சரிதா சுகா அப்படின்னு சொல்றாங்க செந்தில் சுகா. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன். நன்றி செந்தில் சகோ. ஷார்ட்ஸ் போட டைம் கிடைக்கிறது இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் ஒன்று ஒன்று போட்டு விடுகிறேன். ஓகே அப்படின்ட்டாங்க.
அலெக்ஸ் அண்ணா, உங்க ஃபேன்சி என்ன? நன்றி செந்தில் சகோ. அலெக்ஸ் அண்ணா, உங்க ஃபேன்சி ஸ்டோர்ல என்னென்ன வச்சிருக்கிறீங்க அப்படி கேட்குறாங்க சரிதா சிஸ்டர். ஓகே சரிதா சகோ அப்படின்னு சொல்றாங்க. கேனையன் வாங்க பிரதாப் தம்பி. சுமாரா போகுது, வெரி பேட் லிட்டில் அப்படி சொல்றாங்க பிரதாப் தம்பி. சூப்பரா இருக்குமா பிரின்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் இருக்கு பிரின்சஸ் அப்படி சொல்றாங்க அலெக்ஸ் அண்ணா. வாங்க மணி சிஸ், இனிய காலை வணக்கம். ஹாய் சங்கரி. நலமா இருக்கிறீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டாச்சா மணி சிஸ்? Good morning. நிலவின் மேகம் எல்லோரும் நம்புவது போல ஒரு பொய் சொல்லுங்க பார்ப்போம். எல்லோரும் முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் நம்புற மாதிரி ஒரு பொய். என்னத்த சொல்றது? எல்லோரும் நம்புவது போல ஒரு பொய் சொல்லுங்க பார்ப்போம். எல்லோருக்கும் முயற்சி பண்ணுங்க அப்படின்றாங்க. எனக்கு புரியல. எனக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல செந்தில் சகோ. வாழ்க்கை சந்தோஷமா தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு வேணா சொல்லலாம். ஜாலியா போகுது அப்படி சொல்லலாம். லைக் டன் அப்படின்றாங்க. ஏன் செந்தில் சகோ? வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா ஒரு பிரச்சனை இல்லாத போகுது. வனிதா சகோ வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா இருக்கிறீங்களா அப்படி கேட்குறேன்.